தளபதி விஜய்க்கும் அனுமதி மறுத்துட்டாங்க, இங்கே வந்து விஜயகாந்துக்கும் அனுமதி வந்து மறுத்துட்டாங்க. இன்று வந்து விஜயகாந்த் அவர்களோட குரு பூஜை வந்து நடந்தது. இதில் வந்து தளபதி விஜய்க்கு அனுமதி மறுத்துட்டாங்க அப்படிங்கிற செய்திகள் வந்து வெளியாகி கொண்டே இருக்கு. இதை பற்றி டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். இந்த ஒரு ஹெட்லைன் தான் வந்து எல்லா சோஷியல் மீடியாவிலும் இருந்தது. ஒருவேளை வந்து என்னடா தளபதி விஜய் அவர்கள் இன்னைக்கான குரு பூஜைக்கு விஜயகாந்த் அவர்களோட குரு பூஜைக்கு வரல, ஒருவேளை வந்து காவல் அதிகாரிகள் அனுமதியை வந்து மறுத்துட்டாங்களோ, அதனால தான் இந்த ஹெட்லைன் இருக்கோ அப்படின்னு சொல்லி உள்ள ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் வந்து இருக்குது. மீசை ராஜேந்திரன் அவர்கள் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது வந்து தளபதி விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு நடத்துவதற்கு பயங்கரமான பாடுபட்டுட்டாங்க. நிறைய இடத்துல கேட்டு அங்கே வந்து அனுமதி கொடுக்காம காவல் அதிகாரிகள் வந்து பல தொல்லைகள் வந்து கொடுத்தாங்க. அதே ஒரு விஷயம் தான் இப்போ வந்து விஜயகாந்துக்கும் நடந்திருக்கு. ஸோ விஜயகாந்த் அவர்களோட குரு பூஜைக்கு வந்து கடைசி வரைக்குமே வந்து அவங்க வந்து அனுமதி கொடுக்கல பேரணிக்கு. நாங்கள் வந்து டைரெக்டாக முதலமைச்சரை சந்தித்தாலுமே அனுமதி வந்து இவங்க வந்து கொடுக்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கூட்டணி கட்சிகள், அதாவது நாம் தம் கூட்டணி கட்சிகளான விடுதலை சிறுத்தை கட்சி, அந்த மாதிரி வந்து கூட்டணி கட்சிகள் வந்து ஏதாவது விழாவுக்கு அனுமதி கேட்டால் உடனடியாக கொடுத்துட்றாங்க. முக்கியமாக கூட்டணி கட்சிகளான திருமாவளவன் அவர் அவர்கள் நடத்திய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு வந்து அனுமதி வந்து கொடுத்தாங்க. போராட்டங்களுக்கு அனுமதி வந்து கொடுக்குறாங்க. கூட்டணி கட்சிகளுக்கு எது தேவையோ அதெல்லாம் வந்து பண்ணிடுறாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு மட்டும் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை வந்து மீசை ராஜேந்திரன் அவர்கள் வந்து வைத்திருக்காங்க. ஸோ அவர் சொன்ன விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிற விஷயத்தை கமெண்ட்ல லீவ்.